அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா milkcandy. இந்த milkcandy செய்ய அடுப்பும் தேவையில்லை, மிக்சியும் தேவையில்லை. அஞ்சே நிமிஷம் போதும். நம்ம சூப்பரான ஒரு milkcandy செஞ்சிடலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த milkcandy செய்ய மூணு கப் மில்க் பவுடர் எடுத்துக்கிடுவோம். இது எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு தேவை மில்க் பவுடர் தான். எந்த கப்பில் நம்ம மில்க் பவுடர் எடுத்தோமோ அதே கப்பில் தான் ஒரு கப்பு கண்டென்ஸ்டு மில்க் எடுத்துக்கிடுவோம். மூணு கப் மில்க் பவுடர், ஒரு கப் கண்டென்ஸ்டு மில்க்கு. இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் சரியான ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். கண்டென்ஸ்டு மில்க்கும் மில்க் பவுடர் ரெண்டுமே ஒன்றா சேர்கிற வரைக்கும் நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுவோம். சப்பாத்தி மாவு பிசையும் போது வரும்ல, அந்த மாதிரி வரும்போது நம்ம கை வச்சு பிசைய ஆரம்பிச்சிருவோம். மில்க் பவுடரும் கண்டென்ஸ்டு மில்க்குமே ரெண்டுமே கையில் ஒட்டக்கூடிய தன்மை உள்ளது தான். அதனால் நம்ம கையில் வந்து ஒட்ட ஆரம்பிக்கும் பிசையும் போது. கொஞ்சம் போல் லைட்டாக நெய்யை தடவிக்கிட்டு நம்ம பிசைஞ்சால் இந்த மாதிரி வந்துடும். பார்க்க சப்பாத்தி மாவு மாதிரியே இருக்கும். இப்போ இதை நம்ம வந்து மூணு பிரிவாக பிரித்து எடுத்துக்கிடுவோம். எதனால் நம்ம மூணு பிரிவாக பிரிக்கிறோன்னா கலர் சேர்க்கணும். ஃபுட் கலர் சேர்ப்போம். இது ஆப்ஷனல் தான், தேவையாக இருந்தால் சேர்த்துக்கிருவோம். தேவையில்லைங்கும்போது நம்மளுக்கு அந்த ஒயிட் கலராகவே இருந்துட்டு போகட்டும். எதுக்காக இந்த கலர் சேர்க்குறோன்னா நம்ம செய்கிறது இந்த பிள்ளைங்களுக்காக தான். அப்போ பிள்ளைங்க பார்க்கும்போதுமே அந்த கலராக கலர்ஃபுல்லாக இருந்தாலே பிள்ளைங்களுக்கு அதை எடுத்து சாப்பிடவே தோணும். அதுக்காகத்தான் நான் இந்த ஃபுட் கலர் சேர்த்தேன். இது செய்கிறதுக்கு ரெண்டு பொருள் போதும். அடுப்பும் தேவையில்லை, மிக்சியும் தேவையில்லை. அஞ்சே நிமிஷம்தான். நல்ல ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். நம்ம மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பால்கோவான்னு சொல்லலாம், மில்க் சாக்லேட்டுன்னு சொல்லலாம், மில்க் கேண்டின்னு சொல்லலாம். எல்லாம் நம்ம வைக்கிற பேரை பொறுத்து தான் இருக்குது. இது பார்த்தாலே தெரியுது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. கிச்சனில் வேலை பார்க்கும்போதே டீ போடும்போதோ இல்லை மற்ற வேலை பார்க்கும்போதோ மில்க் பவுடர் எடுத்து எப்போதுமே நான் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. இப்படி செஞ்சு வச்சுட்டா ஈஸியாக நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மில்க் பவுடர் வாயில் போடும்போதே கொட்டிடும். இந்த மாதிரி செஞ்சால் சொல்லவா வேணும்? கடையில் வாங்குகிற நேரம் வாங்கிக்கிறலாம். இப்படி நம்மளுக்கு வீட்டில் ஈஸியாக செய்யும் போதும் செஞ்சுக்கிறலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.